AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உச்ச சுக்கிரனால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சுக்கிர பகவான் 2025 ஜனவரி 28ஆம் தேதி முதல் மே மாதம் 31ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல உச்சம் பெறுவதனால மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த 4 மாதங்களும் எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால சுக்கிர பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். அசுரகுல தலைவன் இந்த சுக்கிரன். குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம் அப்படின்னா அவர் சுக்கிரன் தான். சகல கலைகளுக்கும் காரகன் பாருங்க சுக்கிர பகவான். அழகு, இளமை, கவர்ச்சி, ஆசை, பாசம், நேசம் இவற்றுக்கெல்லாம் காரகன் பாருங்க சுக்கிர பகவான். அதே போல வாகன காரகன் சுக்கிரன். ஒருவர் மாட மாளிகையில் வசிக்க சுக்கிரன் பலம் பெற்றிருக்க வேண்டும். அதே போல அதிர்ஷ்டம் அப்படிங்கிற பேரு சுக்கிரனால் தான் ஏற்படுகிறது. சுக்கிரன் பார்த்தாதான் நமக்கு அதிர்ஷ்டங்கிறது ஏற்படும். அதே போல ஒரு ஆணுக்கு களத்திரக்காரகன் பாருங்க சுக்கிரன். சுக்கிரனுடைய பலத்தை வைத்து தான் ஒரு ஆணுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கை துணை அமையும் என்பதை பற்றி உறுதியாக சொல்ல முடியும். அதே போல ஒருவர் சுகபோக வாழ்க்கை வாழணும், வாழ்க்கையில எப்போதும் சந்தோஷமா ஆனந்தமா மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கணும். அதே போல சுக்கிரன் பலம் பெற்றவர்கள் மற்றவர்களை எளிதில் வசப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல சுக்கிரன் பாருங்க ஒருவருடைய சொந்த பணத்துக்கு காரகம் உள்ளவர். அப்ப லட்சுமி கடாட்சம் எப்ப ஏற்படும் அப்படின்னா ஒருவர் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருந்தாதான் ஏற்படும். சரி, இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சினால பாருங்க கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம், இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் ஒரு ராசியில ஒரு மாசத்துக்குள்ளதான் இருப்பார். ஆனா இந்த காலகட்டத்துல ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 31ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட 4 மாதங்கள் 124 நாட்கள் பாருங்க மீன ராசியில, அதாவது மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்ச நிலையில சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப இந்த காலங்கள் ஒரு அதிர்ஷ்டமான காலங்கள். ஏன் அப்படின்னா மிதுனராசிக்காரர்களுக்கு 5க்கும் 12க்கும் அதிபதி யோகாதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்துல உச்சநிலை பெறுகிறார். உங்களுடைய புகழ், கௌரவ, அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல மிதுனராசிக்காரர்களுக்கு. அதுலயே பாருங்க, இந்த மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள் பாருங்க சுக்கிரன் 10ஆம் இடத்துல வக்கரகதிரியும் சஞ்சாரம் செய்திருக்கிறார். சரி, மிதுனராசிக்காரர்களுக்கு ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரையும் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல மிதுனராசிக்காரர்களுக்கு. இந்த 4 மாசமும் பாருங்க ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி தெரியும். அதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் நிலவும். உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் இந்த காலகட்டத்தில்.
பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்னும் சொல்ல போனா 5ஆம் அதிபதி புத்திரஸ்தானாதிபதி குரு வீட்டில் இருந்தா அந்த குரு புத்திரக்காரகன் குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு காலம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகள் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல உங்களுடைய திட்டமிடுதல் சரியா இருக்கும். ஒரு சிலருக்கு ரேஸ், லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்குங்க. 5ஆம் அதிபதி உச்சநிலை பெறுகிறார். அப்ப திடீர் பண வருவாய், எதிர்பாராத பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். 12ஆம் அதிபதி உச்சமா இருக்கிறார். தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். அதே போல கோர்ட்டு கேஸ்ன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க அந்த வழக்கு மூலம் லாபம் வரும். அதே போல நிறைய பேருக்கு பாருங்க ஒரு சில இடமாற்றங்களை கொடுக்கும். தொழில, உத்தியோகத்துல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். 12ஆம் இடம் வலுக்கும் பொழுது பாருங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ ஒரு சொந்தமா நீங்க ஏதாவது தொழில் பண்றீங்க, அந்த தொழிலை வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் மாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பாருங்க திடீர் டிரான்ஸ்பர் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 4 மாசத்துக்குள்ள உங்களுக்கு தொழில் ரீதியா ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்க, சொந்த வீட்டுக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா ஏதாவது வீடு கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில். ஏன்னா 12ஆம் இடம் வலுவா இருக்கு. 12ஆம் இடம் செலவு ஸ்தானம். அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு சுபக்கிரகம் இருக்கிறார் குரு பகவான். அப்ப அசியா சொத்துல முதலீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் வாகனக்காரகன், வாகன செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல 5ஆம் அதிபதி 10ல இருக்கிறார். புதுசா வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்களுக்கு. பொதுவா யாருக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்கும், யாருக்கெல்லாம் நிரந்தர வேலை கிடைக்கும் அப்படின்னா 5ஆம் ஆதி 10ல இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் நிரந்தர வேலை கிடைக்கும். அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்துல இந்த காலகட்டத்தில் 5ஆம் அதிபதி 10ல இருக்கிறார். அப்ப சுக்கிரன் 10ல அதுவும் உச்சநிலையில் இருக்கிறார். நல்ல ஒரு பிரசித்தமான நல்ல ஒரு சிறப்பான வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு கௌரவமான வேலை, நல்ல ஒரு சம்பளத்துல உங்களுக்கு ஒரு வேலை கிடைப்பதற்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல அரசாங்க வழியில ஏதாவது வேலை உங்களுக்கு வராம இப்ப தேங்கி இருக்கு அப்படின்னா அந்த வேலை இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா 10ஆம் இடம் பாருங்க, புகழை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்ப உங்களுக்கு நல்ல ஒரு பேரு புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு தொழில் பண்றீங்கன்னா அதுல பிரசித்தி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்க தொழில வளர்ச்சி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஒரு சிலர் புதுசா ஏதாவது தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. 10ஆம் இடம் வலுவா இருக்குங்கிறதுனால. இப்ப நீங்க ஒரு கம்பெனில வேலை பார்க்குறீங்க, உங்களுடைய திறமைகள் வெளிப்படுவதற்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திறமை கண்டு மேலதிகாரிகள் மலைத்து போவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். அப்ப 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். பூர்வீக சொத்து மூலம் ஒரு யோகம் கிடைக்கும். அதே போல 5ஆம் இடம் பலம் பெறுவது அதிர்ஷ்டம் தேடி வரும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில்.
அப்ப இந்த காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு. மேலும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார், செலவு ஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்கள் சுப செலவுகளும் தேடி வரும் மிதுனராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப மிதுனராசிக்காரர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியா இருந்த சங்கடங்கள், தொழில் ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு தொல்லை கொடுத்த மேல் அதிகாரிகளுக்கு இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு வேற இடத்துல ஏதாவது வேலை கிடைத்து அவர்கள் வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப தொழில் ரீதியா இருந்த கஷ்டங்கள் மாறும், மன ரீதியா இருந்த குழப்பங்கள் மாறும், ஒரு அதிர்ஷ்டங்கிறது இந்த காலகட்டத்தில் வரும். புது வேலை கிடைத்து வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைப்பதற்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 4 மாசமும் ஒரு சொந்தமா தொழில் செய்யறவங்க, ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க எல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போறீங்க. ஏன்னா சுக்கிரன் தான் பணத்தை சொல்லக்கூடிய கிரகம். சுக்கிரன் தான் பாருங்க சுகபோகத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம், அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரன் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வராத பணம் எல்லாம் இந்த காலகட்டத்துல வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல 10ஆம் இடத்துல சுபக்கிரகம் இருக்கு அப்படின்னா நீண்ட காலம் கர்ப்பம் தரிக்காதவர்களுக்கு கர்ப்பம் தரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். 10ஆம் இடத்துல ஒரு சுபக்கிரகம் வந்து உச்சநிலை பெறுகிறார் அப்படிங்கும் பொழுது நல்ல ஒரு மேன்மையை, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல பார்க்க முடியும் மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சுக்கிரன் 10ல இருக்கக்கூடிய அத்தனை காலங்களுமே என்ன சொல்ல போனா கோச்சாரத்துல சுக்கிரனுக்கு 10ஆம் இடம் சிறப்பு இல்லைன்னாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு 10ல சுக்கிரன் உச்சம். அப்ப நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நன்மையா முடியுங்க மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஒரு 4 மாதமும் நீங்க செய்யற தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் அதுல நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை, நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க மிதுனராசிக்காரர்கள். சொந்த நாட்டை விட்டு வேற நாடு வேற மாநிலம் சென்று பிழைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் தேதி உச்சம் பெற்று 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்ப எதிர்பார்த்ததை விட பல மடங்கு இந்த 4 மாதமும் அதிர்ஷ்டம் தேடி வருங்க மிதுனராசிக்காரர்களுக்கு. தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று நல்ல ஒரு பண வருவாயை பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 124 நாட்களும் உங்களுக்கு அமையும். அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு கைமேல் பலன். இந்த காலம் ஒரு கொடுப்பனை காலம் அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.